அனைவருக்கும் வணக்கங்க. ராஜவேல் நாடார் அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து ஒரு அண்ணா ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கிறுக்குங்க இருந்தால் நாடு எப்படி வல்லரசாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் எதை மீன் பண்ணி கிறுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருன்றது எனக்கு தெரியலைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் நேசிக்கப்பட வேண்டியவை அப்படின்றதுல நானும் என்னுடைய கணவரும் மிக தெளிவாக இருக்கோங்க. அது போக அன்புக்காக ஏங்குறவங்களும் அன்பு அதிகமாக கொடுக்க தயாராக இருக்கிறவங்களுமே கிறுக்கு தான் அந்த உலகத்தில். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி கிறுக்காக இருக்கிறதுல எந்த தவறும் இல்லை அப்படின்றது எங்களுடைய கருத்துங்க. இவங்க கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அன்பு யாருனாலையுமே கொடுக்க முடியாதுங்க. நம்மளுடைய சொந்த பந்தங்கள் யாருனாலையுமே இந்த உண்மையான அன்பை கண்டிப்பாக யாருனாலையும் கொடுக்க முடியாது. அப்படி நம்ம கிறுக்காக இருக்கிறதுல எந்த தப்புமே கிடையாதுங்க. உண்மையான அன்புக்காக நம்ம கிறுக்கு மாரி கோமாளி மாரி வாழ்றதுல எந்த தவறுமே கிடையாதுங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எங்களை மாதிரி ஒரு 2 குழந்தைகளை வாங்கி நீங்கள் வளர்த்து பாருங்க. அவங்க கிட்டேருந்து எவ்வளவு அன்பு கிடைக்கும், எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்குள்ளே போய் பார்த்தா மட்டும்தான் தெரியுங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது யாருடைய அன்பையுமே நம்ம புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கண்ணா. Thank you.